நட்பு மற்றும் உறவு மூலம் வரக்கூடிய சில ப்ராப்ளத்தை தான் நான் சொல்ல போகிறேன். நம்ம லைஃப்பில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேச்சுரலாக நடக்குது ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், நட்பு. அது போக உங்கள் மேலே இல்லை நீங்கள் யார் மேலே வைக்கிற ஒரு பாசத்தில் வர்றது தான் உறவு. இது ஆனால் ரொம்ப லாங் ரன்னிங்கில் பார்த்தீங்கன்னா சில ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ இதை எப்படி கடந்து போகணும் அப்படின்னா, அது ஏதோ குறைன்னு வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டே வச்சுக்கலாம், ரொம்ப லாங் ரன்னிங் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஒரு குறை. அந்த குறை எங்கே வரும் அப்படின்னா ஏற்றத்தாழ்வில் வரும், பணம் சம்மந்தப்பட்டது வரும், பணம் டிரான்சாக்ஷனில் வரும், இல்லைன்னா ஒரு பவரில் வரும், ஒரு திமிரில் வரும், எல்லாமே வரும். பட் ஆனால் அதை எப்படி கடந்து போகிறது? உன் ஃப்ரெண்டு தப்பே பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன், ஃபார் எக்ஸாம்பிள் அவன்கிட்ட போய் சொல்லி நீ தப்பு பண்ணுறேன்னு சொல்லி அதை சரி பண்ணுறதா, இல்லை அவன் என் ஃப்ரெண்டு தானே தப்பு பண்ணா என்ன அப்படின்னு விட்டு விட்டு கொடுக்குறதா அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. அப்போ இந்த ஜேர்னியில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஷிப்போ நல்ல உறவோ சில தவறுகளை வந்துட்டு திருத்தி நம்ம திருத்திக்கணும், இல்லைன்னா அவங்க திருத்தணும் அப்படிங்கிற ரெண்டு ஆஸ்பெக்ட் இருக்கு. என்னைய பொறுத்தளவுக்கு நீங்கள் ஒருத்தர்ட்ட சொல்லி அவனை திருத்துன்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது இன்னும் ஹர்ட் ஆகும். ஸோ நம்மளே திருத்திக்கலாம். அதுதான் நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை அக்செப்ட் பண்ணிக்கூடிய அழகு. ஸோ அது நான் நிறைய பண்ணியிருக்கேன். என் ஃப்ரெண்ட்ஸுக்கு நடுவுலையோ இல்லை என்னுடைய உறவுகள் ஃபேமிலிக்கு நடுவுலையோ சில ப்ராப்ளம்ஸ் வரும்போது இந்த தவறை நான் சொல்ல முடியும். இது ஆஃபீஸாக இருந்தால் இப்போ டக்குன்னு சொல்லியிருப்போம், பிளாக் அண்ட் ஒயிட்டாக டிரான்ஸ்பரண்ட்டாக அக்ரெசிவாக சொல்லிடலாம். ஆனால் ஃப்ரெண்ட்ஷிப் நடுவுலையோ ஒரு உறவு முறையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக சொல்ல முடியாது, என்னால் சொல்ல முடியாது, நான் சொல்ல மாட்டேன். நான் என்னையை திருத்திக்க ட்ரை பண்ணுவேன், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுவேன். அப்போ தான் நான் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்புக்கு முழுமையாக வந்து ஒரு கேராக இருக்கேங்கிறது தெரியும். ஏன்னா நம்ம சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள சொல்லி நீ இந்த மாதிரி பண்ணுற, இது பண்ணக்கூடாது, இதை நீ வந்து எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டேன்னா அவன் நம் அதுக்கு பிறகு நம்மளை அப்ரோச் பண்ணுறது வந்துட்டு ரொம்ப நேச்சுரலாக இருக்காது. ஸோ அதற்காகவே நான் அதை தாங்கிக்கிட்டு அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நான் வந்து என்னைய மாற்றிக்க வேணாம். அது ஹார்டாக தான் இருக்கும், it's not easy. அந்த ஜேர்னி வந்து ரொம்ப கஷ்டம். பட் ஆனால் அது ஆஃப்டர் சம் டைம் பார்த்தீங்கன்னா அது அழகாக இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்லேயோ ஒரு உறவு முறையிலையோ பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அந்த பிரச்சனைகளுக்காக என்டையர் உறவே தூக்கி போட்டுறாதீங்க, அதுலேருந்து சரி பண்ணிக்கிங்க. தவிர ஒன்று நீங்கள் அக்செப்ட் பண்ணி வாழ கற்றுங்க. சில பேருக்கு அது முடியாது, நான் எதுக்கு அக்செப்ட் பண்ணிக்கணும் அப்படிம்பாங்க. ஸோ இல்லாத பட்சத்தில் நீங்கள் அவங்ககிட்ட சொல்லி உட்காந்து சரி பண்ணிட்டு போகலாம். அது எவ்வளோ தூரம் நல்லா இருக்குன்னு தெரியாது. பட் இருந்த வரைக்கும் மேக்ஸிமம் வந்து நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நீங்களே வந்து தட்டி கொடுத்துக்கலாம். ஸோ நீ பெரிய ஆள்றா, நீ கலக்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு மொமெண்ட் தான் அது. ஃப்ரெண்ட்ஷிப் அண்ட் ரிலேஷன்ஷிப் நடுவில் வர ப்ராப்ளத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிங்க. அவங்க ஒர்த்தான ஒரு ஆளாக இருக்காங்க, உண்மையிலே உங்கள் மேலே கேராக இருக்காங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா, there are many people அது துரோகம் பண்ணுவாங்க. துரோகத்துக்கு இங்கே இடமே கிடையாது. அதனால வந்து துரோகம் பண்ணுறவங்க அவங்களாம் நண்பர்களே கிடையாது, உறவே கிடையாது. அதை பற்றி நான் பேசலை. ஸோ நல்ல நண்பர்கள், நல்ல உறவு, அவங்களுக்கு போய் நம்ம சில விஷயங்களை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல எந்த தவறுமே கிடையாது. அக்செப்ட் பண்ணிக்கும் போது மட்டும்தான் அது வந்து நீங்கள் அழகாக இருப்பீங்க. உங்களுக்கே யாரும் வந்து சொல்ல தேவையில்லை, இவன் வந்து பாரு அருமையாக பண்ணிட்டான், நம்ம யார்ட்டும் சொல்ல போகிறதில்ல. ஸோ நம்மளை நம்மளே திரும்பி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் தான் அதை அக்செப்ட் பண்ணிக்க கற்றுக்கணும். ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், பட் ட்ரை பண்ணுங்கள்.